இருக்கக்கூடாது, பேய் நடமாடுறாடா இது.
ஏய் மாப்பிள்ள, ஏய் இரு.
பயமா இருக்குல்ல.
டைம் வந்து கிட்டத்தட்ட லெவன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சுங்க. ஆனால் இந்த டைமில் யாருமே இல்லைன்னு பார்த்தா என்னடா ஒரு பொண்ணு நிற்கிது.
ப்ரோ ப்ரோ கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்களேன், வண்டியை நிறுத்துங்களேன்.
ஆ என்னாச்சுங்க?
ப்ரோ பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் எங்கள் வீடு வரைக்கும் ட்ராப் பண்ண முடியுமா?
எங்க டைம் வேறு லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. நீங்கள் இங்கே என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவும் ஒரு பொண்ணு.
ப்ரோ ஃபோன் வேறு எட்டு வர மறந்துட்டேன், இல்லைன்னா கூட என் அண்ணனுக்கு கால் பண்ணியிருப்பேன், என் அண்ணன் வந்திருப்பான். கொஞ்சம் எங்கள் வீடு வரைக்கும் மட்டும் ட்ராப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ரோ.
அடா ப்ளீஸ்லாம் வேண்டாங்க, நான் வேணால் ட்ராப் பண்ணுறேன்.
ஆ
ஏதோ நான் நல்லவனாக இருக்க போய் சரியாக போச்சு. ஏறிக்கோங்க.
ஆ இந்த பக்கத்தில் தான் ப்ரோ இருக்குது, கொஞ்சம் ஒரு ரெண்டு தெருவு தள்ளி இருக்குது ப்ரோ.
உங்கள் வீடு எங்கே இருக்குது? ம் சரி ஓகே, ஏறிக்கோங்க ஏறிக்கோங்க. போவாங்க.
ஆ போங்க ப்ரோ.
ஆ எங்கே இறங்கிக்கோங்க.
ப்ரோ எங்கள் வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் ப்ரோ, இங்கேயே இறக்கி விட்டீங்க
இல்லைங்க டைம் வேறு ரொம்ப ஆகிட்டுங்க, வீட்டில் வேறு தேடுவாங்க. நீங்கள் நடந்து போயிருங்களேன்.
ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க? கூட்டிகிட்டு போய் விடுறேன்ட்டு இப்படி பாதியிலே இறக்கி விட்றீங்க.
எனக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
ப்ரோ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஆ சொல்லுங்கள்.
இன்னைக்கு ஒரு நாள் உங்கள் வீட்டில் ஸ்டே பண்ணிக்கலாமா
எங்கள் வீட்லையா? அடா இதெல்லாம் என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க.
ப்ரோ? இது கூட இந்த ஹெல்ப் கூட எனக்காக பண்ண மாட்டீங்களா
என்னம்மா உன்னை யாருன்னே எனக்கு தெரியாது, ஹெல்ப் பண்ண.
ப்ரோ? ஃபோனை வேறு வச்சுட்டு வந்துட்டேன் ப்ரோ, இல்லைன்னா கூட நான் வீட்டுக்கு கால் பண்ணிடுவேன்.
சரி ஓகேங்க, எங்கள் வீட்டில் தங்கிக்கோங்க.
சரி
சிஸ்டர் ஆக்சுவலாக இதான் என்னோடய வீடு. இன்றைக்கி ஒரு நாள் இங்கே ஸ்டே பண்ணிக்கோங்க.
ஆ சரி ப்ரோ.
ஆனால் நாளைக்கு காலைல எஞ்சோடனே ஓடி போயிருங்க. ஓகே?
ஆ சரி ப்ரோ, கண்டிப்பாக போயிடுறேன் ப்ரோ.
ஆ வாங்க வாங்க உள்ளே போங்க. வீடு கொஞ்சம் பெரிய வீடாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆ சரி ப்ரோ, பரவாயில்ல.
ஆ
நீங்கள் ஹெல்ப் பண்ணதே எனக்கு பெரிய விஷயம் ப்ரோ.
ஐயோ இதில் என்னங்க இருக்குது? பொம்பளை பிள்ளைங்க ஹெல்ப் பண்ணுறது என் டியூட்டிங்க. ஆ என்னதுண்ணா?
தம்பி தம்பி யாருப்பா?
ஆ ஏய் இல்லை, என் வீடு ஆக்சுவலாக இங்கே தானே இருக்குது.
இந்த ஏரியா பார்த்தது இல்லையா நானு. பேய் நடமாடுற நடடா தம்பி, வீட்டுக்கு போ டக்குன்னு
ஆ சரிண்ணே சரி, நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கோ. ஒயாம் தான் அடுத்த இந்த பக்கம் அவனை பார்த்தா வெளுத்துற முத்துக்கும்.
என் வீட்டுக்கு நான் தானே இருப்பேன்.
இருக்கக்கூடாது, பேய் நடமாடுறாடா இது. மணி என்ன தெரியுமா? பன்னெண்டு. பார்த்து படித்த பையன் மாதிரி தெரியுமா?
இல்லைண்ணா நான் படிக்கலண்ணா.
படிக்கலையா?
ஆ மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன்.
எத்தனை படிச்சிருக்க? மாடு மேய்க்கியா? பன்னி மேய்டா. உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. என்னடா இது, இங்கே என்னென்னமோ பேசுகிறாங்க. சரி வேறு வழி இல்லை. இல்லை ஆக்சுவலாக இதுதான் என்னோடய வீடு. உட்காந்துக்கோங்க. இருங்க, நான் காப்பி கொண்டு வரேன், ஒரே நிமிஷம்.
ஆ சரி ப்ரோ.
ஆ இந்தாங்க காஃபி குடிங்க.
என்னங்க காப்பி இந்த கலரில் இருக்குது,
அது குளுக்கோஸ் காஃபிங்க, குடிங்க குடிங்க.
நம்பி குடிக்கலாமா?
ஆ குடிங்க குடிங்க. ஆ கொடுங்க கொடுங்க.
Thanks bro.
ஆ பரவாயில்லைங்க, இதில் என்னங்க இருக்குது? சே நம்ம காப்பியும் குடிச்சு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தியா.
ஏய் என்னடா இது டம்ளர் ஃபுல்லாக ரத்தமாக இருக்கு, ஒன்றுமே புரியலையே. ஏங்க நீங்கள் வேணா உள்ளே தூங்கிக்கிறீங்களா?
வேணாம் ப்ரோ, இருக்கட்டும், பரவாயில்ல, இங்கேயே தூங்கிறேன்.
கெஸ்ட்டாக வந்திருக்கீங்க, சும்மா உள்ளே தூங்கிக்கோங்க. உள்ளே பெரிய ரூம் இருக்கு.
பரவாயில்ல ப்ரோ, இங்கேயே தூங்கிக்கிறேன்.
அடியா ஓகேயா?
ஆ ஓகே.
நான் கூட சரி சொல்லிடுறீங்களோன்னு நினச்சேன். நான் தூங்குறேன், நீங்கள் சேஃபாக தூங்குங்க.
ஆ
சார் நல்லது பண்ணுறதுக்கு மனசு வேணுங்க. சரி பரவாயில்ல, நம்ம தூங்குவோம். அந்த ரெண்டு பேர் வந்து சொன்னது தான் மனசு கஷ்டமாக இருக்குது. சரி பரவாயில்ல தூங்குவோம். ஏங்க நீங்கள் இங்கே என்னங்க பண்ணுறீங்க?
என்னது?
என்ன யாருமே இல்லை, இருங்க. ச்சே அவங்களாட்டியும் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. இவங்கள போய் தப்பாக நினச்சிட்டேடா, எல்லாம் கனவாக இருக்கும். நீங்கள் தூங்க நீங்கள் தூங்குங்க, நான் அங்கே தூங்கிக்கிறேன். என்ன ஒரே கொலுசு சவுண்டாக கேட்குது?
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
டேய் டேய் இங்கே என்னடா பண்ணுறீங்க?
மாப்பிள்ள கட்டிங் போடுறியா?
அதுவும் என் வீட்டில் எனக்கே தெரியாம. டேய் மாப்பிள்ள, டேய் சூப்பர்ரா மாப்பிள்ள,
பார்த்தல பிராண்டுடா வீரன்னு.
தமிழ்நாடு பிராண்டடா மாப்பிள.
தேங்க்ஸ்டா. இன்னும் ஸ்டிக்கரை கூட உரிக்காம வச்சிருக்கீங்களாடா.
ஒரு கட்டிங் போடு மாப்பிள்ள.
வீரன் பாரு, பிராண்ட பாருடா.
டேய் மாப்பிள்ள சூப்பர்ரா.
நான் ஒரு ரவுண்ட் போடு.
ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேருந்து வந்தீங்க? உங்களை இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, அதுவும் இவனுங்க கூட முக்கியமாக இவங்க கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? போங்கடா போங்க.
ஒரு நாள் டான்ஸ் ஆடுறானே.
ஐயோ சே என்ன இது வேங்க என்னோட அக்கா பசங்க. சரிடா சரி என் கூட இருந்துக்கோங்கடா. ஆ டேய் மாப்பிள்ள ரைட் வாடா வாடா.
ஆ ஒரு கட்டிங் போடுறியா?
டேய் நான்லாம் மோந்து பார்த்தே போதையாகிற டீம்டா.
மாப்பிள்ள ஒரு ரவுண்ட்ஸ் குடுறா மாப்பிள்ள, ஒரே ஒரு கட்டிங்.
இல்ல வீரனா?
முகேஷ் குடுல இல்ல முகேஷ் குடு
எனக்கு போய் சரக்கு வாங்கியிருக்கீங்களாடா. சரி விட்றா, ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளையா இருக்கும், விடு விடு.
முகேஷ் குடு.
சரி விட்றா, ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளையா இருக்கும், விடு விடு. மாப்பிள்ள அடியே அடியே குடிக்கிறியாடா?
எனக்கு இன்னொரு ரவுண்ட்ஸ்
வேண்டாடா.
உனக்கு ரவுண்டு முடிஞ்சிருச்சுடா மாப்பிள்ள. செம்ம செம்மடா செம்மடா. என்னடா குடிக்க சொன்னா குடிக்க மாட்டியாடா? டேய் ஆ டேய் மாப்பிள்ள அங்க பாருங்கடா. டேய் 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 மாப்பிள்ள,
பயமா இருக்குல்ல, இல்ல பயமா இருக்குல்ல மாப்பிள்ள.
டேய் இருங்கடா நான் பாத்துக்கிறேன்டா.
விடுல
மாப்பிள்ள
கால் வைக்கிற இடம் தான் ஈரமா இருக்கு.
மோந்து பாரு ஆளா, மோந்து பாரு ஆளா.
டேய் மாப்பிள்ள மாப்பிள்ள டேய் பயத்துல பண்ணிட்டேன்டா.
ஒன்னப்பே நம்பணுடா.
டேய் டேய் இறக்குடா இறக்குடா, அங்க பேய பாடுறா பேய பாடுறா.
இல்ல
டேய் டேய் பக்கத்துல வருதுடா.
இல்ல வருதுல. என்னைய வேண்டாம், அவனை அவனை ஃபர்ஸ்ட், அவனை ஃபர்ஸ்ட்.
டேய் மாப்பிள்ள பயமா இருக்குடா, போடா.
இல்லை மாப்பிள்ள போனே ஏழை இப்படி பண்ற என்னையும் மாட்டி விட்டு.
என்னடா காணோம்?
இல்லை என்ன போயிட்டாங்க
இன்னைக்கு மாப்பிள்ள செத்தான்னு நினைக்கிறேன்டா.
தெரியல. ரெண்டு பேரும் உள்ள போனாங்க, ஆளை காணாம.
டேய் வாடா உள்ள போய் பார்ப்போம். இந்த கட்டையை கொண்டு அந்த பேயை கொன்றுவோம்டா.
இவ்வளோ கட்டை கிடையாதுல, கல்லுல பிளாக் கல்லு.
பரவாயில்லடா, நம்மளுக்கு நம்ம நண்பன் தான்டா முக்கியம்.
இல்லை வேண்டாம், அவன் வந்து நம்மளுக்கு என்ன செய்ய போகிறான்?
ஆமாடா, எனக்கு போன வாரம் கொடுத்த முந்நூறுரூவா தரல.
என்கிட்டே கட்டிங்க பிடுங்கிட்டான்.
ரைட்டு விடு. சரி நம்ம என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம்.
சரி நைஸாக மெதுவாக போவோம். இல்லை யாரோ இருப்பாங்களோ, பயமாக இருக்கு. கொஞ்சம்
டேய் டேய் என்னடா பண்ணிருக்காங்க?
தெரியல, சண்டை போடுறாங்கடா. என்னடா யாரில் பேய் என்ன
டேய் என்னடா பேய் இப்படி ஓடுது?
ஒன்றும் தெரியலையடா.
துண்டை காணோம் துணியை காணோம்ல ஓடுது. இரு நம்ம மாப்பிள்ளை என்னன்னு பார்ப்போம்.
உன் மாப்பிள்ளைய பாரு.
டேய் பேயை என்னடா பண்ண?
மாப்பிள்ள நான் உள்ளே வந்தேன் பார்த்துக்க, கதவை பூட்டியாச்சு, லைட்டை ஆஃப் பண்ணு, அதுக்கப்புறம் என்னென்னமோ நடந்துட்டுடா.
ஆ அடங்கொய்யால என்னடா இப்படி பண்ணிட்ட?
பேய்க்கு முடியெல்லாம் இருக்காடா.
போதையில என்னென்ன பண்ணா தெரியலையேடா.
சும்மா நம்ம தான் தள்ளு. உள்ளே இறங்கி ஒரு பிடி பிடிச்ச மாதிரி.
என்னாச்சுடா? டேய்
என்னாச்சுடா?
டேய், அந்த வானவில்ட்ட மாட்டி விட்டா ஓடி வர நினைச்சீங்களாடா? உங்களை கொல்லாம விட மாட்டேன்டா.
டேய்.